புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இந்த அடி முட்டாள்தனத்தை நம்ம செருப்பால் அடிக்கணும்னு சொல்றோம். அவர்கள் யாருக்கு இங்க ஆதரவாளர்னா திமுகவின் ஆதரவாளர். நான் குறிப்பாக சொல்றேன்னா, துரைமுகம் தொகுதியில எடப்பாளையம், நன்னன் தெரு, இந்த பொன்னன் தெரு, இந்த இடத்துல எல்லாமே பெங்காலிகள் சொல்லுவாங்க. அதாவது பெங்காலி சொல்லுவாங்க. அந்த பெங்காலிகள் எல்லாருமே ஒரு தெருல 10,000 பேர் இருக்கான். அந்த 10,000 பேருக்கும் இங்க திமுகவோட உறுப்பினர் அட்டை இருக்கு. அவர்கள் யாருன்னா திமுகவோட உறுப்பினர்கள். அப்போ இந்த எஸ்ஐஆர் திமுக எதிர்க்குமா? எதிர்க்காது. மேற்கு வங்க மம்தா பானர்ஜி இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா, அவர்கள் வந்து அதிமுக நிகழ்ச்சியில பங்கேற்றாங்கன்னா, இங்க இருக்கிற பெங்காலி எல்லாருமே அந்த கூட்டத்துல கலந்துப்பான். இங்க ரெண்டு பிரிவு, மோடிக்கு எதிரான ஒரு இந்திக்காரர் தான், மோடிக்கு ஆதரவான இந்திக்காரர் தான். மோடிக்கு எதிரான இந்திக்காரர் எல்லாம் திமுக இருக்கிறான், மோடிக்கு ஆதரவான இந்திக்காரர் எல்லாம் பிஜேபி இருக்கான். இந்த எஸ்ஐஆர் திமுக எதிர்க்குமானா? ஒருபோதும் எதிர்க்காது. அப்போ மேற்கு வங்காளம், பீகாரு, ராஜஸ்தான் போன்ற மோடிக்கு எதிராக இருக்கிற இந்திக்காரங்க எல்லாருமே இங்க தமிழ்நாட்டுல திமுகவால இறக்கப்படுறாங்க. அப்ப மோடிக்கு ஆதரவான இருக்கிற அவங்க வெளிமாநிலத்தில் எல்லாருமே இங்க இறக்கப்படுறாங்க. அப்போ மோடி வடமாநிலத்துல வச்சு இங்க வென்றுலான்னு சொல்லி இப்ப பார்க்கும்போது அதே வடமாநிலத்துல திமுக இங்க இறக்குறான். அப்போ இந்த துரைமுகம் தொகுதியில திமுகவின் உறுப்பினராக வடமாநிலத்திலே வந்துட்டான். அவனுக்கு வாக்காளரே கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த எஸ்ஐஆர் கொண்டு வராங்க. நான் வந்து வாடகை வீட்டுக்காரன், எனக்கு சொந்த வீடு இல்ல. நான் ரெண்டு தெருக்கு, நான் பக்கத்து ஊர்ல பக்கத்து ஏரியால இருந்தேன். அங்கதான் வந்து இந்த 2024 தேர்தலில் வாக்களிச்சேன். இப்ப எனக்கு இடவசதி இல்ல, அந்த வீடு சின்னதா இருந்து நான் வந்து வேற வீடு நான் மாறி போயிட்டேன். ஆனா அந்த இடத்துக்கு போகும்போது அந்த ஹவுஸ் ஓனர், அந்த வீட்டு ஓனரு, இவங்க இந்த இடத்துல இல்ல, வீடை காலி பண்ணி போயிட்டாங்கன்னா என்னோட ஓட்டு அங்க போய் பறிக்கப்படுது. அப்ப நான் போய் அந்த அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா எனக்கு வந்து ஓட்டு ஐடி கொடுத்தாங்கன்னா நீங்க வாங்கி வைமானா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ தான் வீடே இல்லையே, உன்னோட ஃபார்மையா நான் வாங்கி வைக்கணும்னு கேக்குறாங்க. அப்போ சென்னையில் இருக்கிற ஆதி குடிங்களுக்கு கிட்டத்தட்ட 60% பேருக்கு இங்க சொந்த வீடே கிடையாது. அப்போ எல்லாருமே நம்ம என்ன பண்றோம், வாடகை வீட்டுல ஒரு வருஷம் இந்த வீட்டுல இருப்போம், ஒரு வருஷத்துல அந்த வாடகை இருப்போம். அப்ப சொந்த வீட்டுக்காரர் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா வாடகை வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் பிரச்சனை. சரி, சொந்த வீடு தான் இருக்குல்ல, அப்ப சொந்த வீட்டுல நம்ம இந்த ஏரியால இருக்க முடியாது. அப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு கல்விக்கு இடவசதிக்கு சொந்த வீடு என்ன பண்ணா வேற யாருன்னா வாடகை விட்டுட்டு அவங்க வேற யாருக்கு குடி போயிருந்திருப்பாங்க. அப்ப இந்த நேரத்துல வரும்போது அந்த இடத்துல இவர்கள் வந்து நாம் தமிழர் ஓட்டு. அப்ப அந்த பிஎல்ஓ வரும்போது பிஎல்ஓ கூட அதிமுக திமுக தான் வராங்க. அப்ப அதிமுக திமுக இது நம்ம ஓட்டா இருந்தா அவங்க உடனடியாக எழுதுறாங்க. அப்ப இது நாம் தமிழ் ஓட்டுனும் போது அதை நிராகரிக்கப்படுது. இப்போ இந்த வந்து இந்த இந்த இப்ப இந்த எஸ்ஐஆர் திமுக எதிர்க்காது. இப்போ ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு திமுக சார்ந்திருக்கிற கூட்டணி கட்சியா நடைபெற்றது நம்ம மின்ட்டு தங்கசாலையில. அது திமுக திமுக இல்ல, திருமாவளவன், வைகோ, கம்யூனிஸ்ட். ஆனா திமுக பேனர் கிடையாது. திமுக கூட்டணி கட்சி நடத்திச்சு, ஆனா திமுக அதை நடத்தல. அப்படி சில 2 வாரத்துக்கு முன்னாடி ரிப்பன் பில்டிங்ல அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினாங்க. அனைத்து கட்சி கூட்டம் நாங்க கேட்டோம், இந்த 2 மாச காலத்துல அவசரத்துல இந்த திட்டையா நீங்க கொண்டு வரீங்க, இந்த தேர்தலை விட்டுட்டு அடுத்த தேர்தலுக்கு 5 வருஷம் இருக்கு, அப்ப நீங்க வந்து சிறப்பா பண்ணீங்கன்னா அப்ப எல்லாருமே சிறப்பா பண்ணலாம். அவசர கதியில எல்லாமே நீங்க அப்புறப்படுத்திடுங்க. அப்போ உங்களுக்கு வேணுன்ற ஓட்டை நீங்க எடுத்துப்பீங்க, மாணவ ஓட்டை எடுத்துப்பீங்க. இப்ப வந்து நம்ம சொல்றோம், குறிப்பா தட்டாவளத்துல ரமேஷ் ஒருத்தர் இருக்காரு, அவர் பிறப்பால இந்து, ஆனா கிறிஸ்துவ மதத்தை தழுவிட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவான், இவன் கிறிஸ்டினுக்கு போயிட்டான், இவனை தட்டி விடு, இவன் வந்து நாம் தமிழ் தான் போடுவான், அவங்க அப்பா காங்கிரஸ்ல இருந்தாரு, அவங்க அப்பா இருக்கும்போது நம்ம ஓட்டா இருந்து, இப்போ இது நாம் தமிழ் ஓட்டு, அதை கேன்சல் பண்ணி இதேதான்.
இதே காரியங்களை தான் வந்து
இப்போ அதே போல ஒரு இஸ்லாமியர் இருக்காரு, இப்ப இஸ்லாமிய ஓட்டு நம்மளுக்கு இருக்காது, அதே காரணம் காட்டி அது எல்லாத்துக்கும். அப்படிதான் இந்த பீகார்ல இந்த மடைமாற்றம் செஞ்சாங்க. இப்ப அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க. இப்ப கொளத்தூர் தொகுதியில
இதே கருத்தை தான் வந்து நேற்று விஜய் வச்சிருக்காரு.
ஆனா அவங்களுக்கு பெரிய இடம் கொடுத்துருக்காங்க. முக்கியமான கேள்வி அதுதான். அவங்களுக்கு பெரிய இடம், அவ்வளவு கிரௌட் வந்திருக்காங்க. ஆனா ரொம்ப சின்ன இடமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு.
அது ஒண்ணும் இல்லப்பா, இங்க ஈசல் கூட்டத்துக்கும் தேனி கூட்டத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஈசலுங்க அது கூட கூட்டத்துக்குன்னா அது கூட்டமா இருக்காது, அது மருங்களும். தேனிங்க கூட்டம் அது அழகான தேன் கூட கட்டி கலையும். அதனால தேனி கூட்டத்துக்கும் ஈசல் கூட்டத்துக்கும் ஒண்ணு இருக்கு. இப்ப
நாங்க யாருக்கும் குறைஞ்சவங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க அந்த விஜய் வந்து.
அவர் யாருக்கு குறைஞ்சவர் இல்லை, அவருக்கு யாருமே வந்து அவர் நம்ம வந்து ஒப்பிட கிடையாது, கடந்து விட்டு போயிடும். அதாவது இல்ல தர்க்கதரமான இல்ல இல்ல விஜய் எதிர்க்கணும் இல்ல, நீங்க வரீங்கல்ல ஒரு கருத்தியலா இருக்கணும், உங்களோட கொள்கையை வெளிப்படுத்தணும்.
ஏன் விஜய் எதிர்க்கணும்?
அந்த ரசிகர் கூட்டத்தை ரசிகர் கூட்டமே வச்சிருக்காதீங்க. இப்போ அண்ணன் திருமாவளவனுக்கோ அண்ணன் வேல்முருகனுக்கோ கருத்து முரண்பாடு இருக்குது. ஆனா அவங்க கட்சிக்காரர் எப்படி வச்சுக்குவாங்கன்னா ஒவ்வொருத்தரும் கொள்கையை பேசுவாங்க, அரை மணி நேரம் ஒரு மாசம் வந்து கருத்தியலை பேசுவாங்க. நீ உன்னோட கட்சி தொண்டனை ஒரு கட்சிக்காரனை கருத்தியலா உருவாக்கி வச்சிருக்கணும். டிவிக்கே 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 இருக்குது, அது அந்த அந்த கருத்தியல் இருக்கக்கூடாது. நீ ஒருத்தர் கொடுத்தீங்கன்னா டிவிக்கே தளபதி வாழ்கன்னு சொல்லக்கூடாது. என்ன கருத்தியல் உன்னோட ரசிகரை, உன்னோட தொண்டர்களை, உன்னோட கட்சிக்காரங்களை அறிவு சார்ந்த பிள்ளைகளா நீ மாத்தணும். அப்போ அதை மாறினா அவங்க இருக்க மாட்டான். அந்த அறிவாளி ஆயிட்டானா இவன் ஒன்னே இல்ல தம்மின்னு அவன் கருத்தியலா வந்துருவான். அந்த ரசிகர் கூட்டம் வச்சா இப்போ விஜயகாந்த் ஐயா வந்தாருன்னா அவர் கட்சியை தொடங்கி வந்தாரு. விஜயகாந்த் ஐயா கூட அவர்கள் எல்லா ரசிகர் கூட்டமா இல்ல, அவர்கள் நற்பணி மன்றமா இருந்து ஊனமுற்றவர்கள் இருந்து பல நலத்திட்ட உதவி செஞ்சு தர்க்கமாகி அவங்க படத்திலேயே ஒரு அரசியலை கொண்டு வந்துட்டார்.
ஆனா நீங்க திமுக கிட்ட பெட்டி வாங்கிட்டீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம்
அதுதான் வந்து விஜய் விமர்சிக்கிறீங்கன்னு சொல்றாங்க.
பெட்டி அவங்க ஆன்லைன் டிரான்ஸ்பர் தானே பாப்பேன், பெட்டி தராங்க. இந்த முட்டாள் தானே பேச்சுக்கு மாத்தினா அக்கௌண்ட் டிரான்ஸ்பர் பண்ண போறாங்க. பெட்டி பெட்டி ஏன் பெட்டி அப்படி ஒண்ணும் இல்லப்பா, ஒரு கருத்து தான். திமுக கருத்தல் ரீதியாவே நம்ம எதிர்க்கிறோம். அது இல்ல விஜய் வரட்டும் யாரும் வரட்டும், மக்கள் ஏத்துக்கினா அது ஆடோ மாடோ அதுதான் ஆள போகுது, அது இல்ல. ஆனா உன்னோட தலைமுறை யார், அது உன் பின்னாடி வருதாரு, எங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல அண்ணன் தம்பி தான், எங்க அக்கா தங்கச்சி தான். அவர்களை நீங்க நல்வழிப்படுத்தணும். ஒரு பெத்த புள்ள செத்ததை கூட பரவாயில்லைன்னு சொல்றீங்கள, இந்த அடி முட்டாள்தனத்தை நம்ம செருப்பால் அடிக்கணும்னு சொல்றோம்.